Support TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு சைக்காலஜில முக்கியமான எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கப்படக்கூடிய சைக்காலஜி வினா விடைகளை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 50 வினா விடைகள் தான் நம்ம பார்க்க போறோம். இதே போல இதுக்கு முன்னாடி பார்ட்ஸ் வீடியோ எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்குறோம். பார்க்காதவங்க அதை பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கு நமக்கு இந்த சைக்காலஜில 30 கேள்வி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சைக்காலஜி மட்டும் இல்லாம தமிழ், அப்புறமேட்டு பாத்தீங்க அப்படின்னா சயின்ஸு, சோசியலு எல்லாமே நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை போட்டுட்டு இருக்கிறோம். கண்டிப்பா வந்து இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட் செக்ஷன்ல ஹைபுன்னு இருக்கும். அந்த ஹைபு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு நாங்க வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஊக்கமா இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நுண்ணிலை கற்பித்தல் என்பது. நுண்ணிலை கற்பித்தல் என்பது திறன் குறித்தது.
கெஸ்டால்ட் என்ற ஜெர்மானிய வார்த்தை குறிப்பது. கெஸ்டால்ட் என்ற ஜெர்மானிய வார்த்தை குறிப்பது முழுவதும். வழிகாட்டுதலும் அறிவுரையும் மாணவனிடம் எதை அதிகரிக்க உதவும்? வழிகாட்டுதலும் அறிவுரையும் மாணவனிடம் மனநலத்தை அதிகரிக்க உதவும். வாழ்க்கை உள்ளுணர்வு என்று அழைக்கப்படுவது. வாழ்க்கை உள்ளுணர்வு என்று அழைக்கப்படுவது ஈராஸ். வெக்சலர் நுண்ணறிவு அளவுகோலில் உள்ள மொத்த சொல் சோதனைகள். வெக்சலர் நுண்ணறிவு அளவுகோலில் உள்ள மொத்த சொல் சோதனைகள் 6. மனித வளர்ச்சியை பாலுணர்வு வளர்ச்சியுடன் தொடர்பு படுத்தியவர் யார்? மனித வளர்ச்சியை பாலுணர்வு வளர்ச்சியுடன் தொடர்பு படுத்தியவர் சிக்மண்ட் பிராய்டு. சிக்மண்ட் பிராய்டு குறிப்பிடும் வளர்ச்சி நிலைகள். சிக்மண்ட் பிராய்டு குறிப்பிடும் வளர்ச்சி நிலைகள் 5. படிப்படியாக சுதந்திரத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் செயல்படுதல் வளர்ச்சியின் அறிகுறி என்று குறிப்பிடுபவர் யார்? படிப்படியாக சுதந்திரத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் செயல்படுதல் வளர்ச்சியின் அறிகுறி என்று குறிப்பிட்டவர் ஆண்டர்சன். ஆண்டர்சன் குறிப்பிடும் மனித வளர்ச்சியில் எத்தனை வித முன்னேற்றங்கள் காணப்படுகின்றன? ஆண்டர்சன் குறிப்பிடும் மனித வளர்ச்சியில் எத்தனை வித முன்னேற்றங்கள் காணப்படுகின்றன? 5. மனித வளர்ச்சியில் பாலுணர்ச்சி போன்ற உடல் தேவை நிறைவுகளை விட சமூக பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தவர் யார்? மனித வளர்ச்சியில் பாலுணர்ச்சி போன்ற உடல் தேவை நிறைவுகளை விட சமூக பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தவர் எரிக்சன். எரிக்சன் குறிப்பிடும் வளர்ச்சி நிலைகள் எத்தனை? எரிக்சன் குறிப்பிடும் வளர்ச்சி நிலைகள் 8. நம்ம ஏற்கனவே போட்டிருக்க வீடியோலையும் பாத்தீங்கன்னா எரிக்சன் குறிப்பிடக்கூடிய வளர்ச்சி நிலைகளை சொல்லியிருக்கிறோம். எரிக்சன்னாவே 8. ஏன்னா இது வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின் வந்து இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, எரிக்சன் அப்படின்னாவே 8 நிலைகள் தான். ஓகேங்களா?
அடுத்து கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? கீழ்கண்டவற்றுள் தவறானது 3 மட்டும்தான் தவறானது, சரியானது மட்டும் ஒரு தடவை வாசிச்சிடலாம். பிறப்பு முதல் ஓராண்டு வரை தாய், 2ஆம் ஆண்டு பெற்றோர், குமரப்பருவம் ஒப்பார் குழு அப்படின்னு சொல்றோம். இல்ல தவறானது 3 to 5 ஆண்டுகள் பள்ளி. எப்பருவத்தில் குழந்தைகள் பொறுப்புகளையும் குடும்ப கடமைகளையும் தன்னுடன் பகிர்ந்து கொள்வர்? எப்பருவத்தில் குழந்தைகள் பொறுப்புகளையும் குடும்ப கடமைகளையும் தன்னுடன் பகிர்ந்து கொள்வர்? நடுமுதிர் பருவம். எந்த பருவத்தினர் தங்கள் உடல் தோற்றத்தை பற்றிய சிந்தனையிலேயே இருப்பர்? எந்த பருவத்தினர் தங்கள் உடல் தோற்றத்தை பற்றிய சிந்தனையிலேயே இருப்பர்? குமரப்பருவம். எந்த பருவத்தின் தொடக்கத்தில் ஆண்களின் சராசரி உயரமும் எடையும் பெண்களை விட அதிகமாக இருக்கும்? எந்த பருவத்தின் தொடக்கத்தில் ஆண்களின் சராசரி உயரமும் எடையும் பெண்களை விட அதிகமாக இருக்கும்? குமரப்பருவம். பின்வருவனவற்றுள் எது உடலியக்க செயல்கள்? பின்வருவனவற்றுள் எது உடலியக்க செயல்கள்? கண்களை சுழற்றுதல், உட்காருதல், நடத்தல் அனைத்தும். டேஸ் வளர்ச்சியில் குழந்தைகளுக்கு இடையே தனியால் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. டேஸ் வளர்ச்சியில் குழந்தைகளுக்கு இடையே தனியால் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. உடல். மன வளர்ச்சி என்பது டேஸ். மன வளர்ச்சி என்பது அறிதிறன் வளர்ச்சி. WAIS எனப்படுவது WAIS எனப்படுவது வெச்லர்ஸ் அடால்ட் இன்டெலிஜென்ஸ் ஸ்கேல். நேற்றைய படிப்பை நினைவு கூர்ந்து பார்க்கும்போது இன்றைக்கு படித்த அறிவு அதனுடன் குறுக்கிடுவது என்பதை குறிப்பிடுவது. நேற்றைய படிப்பை நினைவு கூர்ந்து பார்க்கும்போது இன்றைக்கு படித்த அறிவு அதனுடன் குறுக்கிடுவது என்பதை குறிப்பிடுவது தீவிரமற்ற எதிர்ப்பு. ஒழுக்க வளர்ச்சியை பற்றி கூறிய உளவியல் அறிஞர். ஒழுக்க வளர்ச்சியை பற்றி கூறிய உளவியல் அறிஞர் பியாஜே. ஆல்ஃபிரட் பீனே எந்த நாட்டை சார்ந்தவர்? ஆல்ஃபிரட் பீனே எந்த நாட்டை சார்ந்தவர்? பிரான்ஸ். கவனித்தல் என்பது தன்னலம் சாராமல் நம் முழு வாழ்க்கையையும் பார்ப்பது என்பதனை கூறியவர். கவனித்தல் என்பது தன்னலம் சாராமல் நம் முழு வாழ்க்கையும் பார்ப்பது என்பதனை கூறியவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி. ஏமாற்றும் குணமுடைய ஒருவன் பிறரும் ஏமாற்றியுள்ளனர் என கூறுவதில் உள்ள தற்காப்பு இயக்கத்தினை குறிப்பிடுக. ஏமாற்றும் குணமுடைய ஒருவன் பிறரும் ஏமாற்றியுள்ளனர் என கூறுவதில் உள்ள தற்காப்பு இயக்கத்தினை குறிப்பிடுக.
எரிதல் அல்லது முனைப்பு. மரபும் சூழலும் டேஸ் வளர்ச்சிக்கு காரணமாக உள்ளது. மரபும் சூழலும் டேஸ் வளர்ச்சிக்கு காரணமாக உள்ளது. அறிவு வளர்ச்சிக்கு. அறிதல் திறன் வளர்ச்சி கொள்கையை உருவாக்கியவர். அறிதல் திறன் வளர்ச்சி கொள்கையை உருவாக்கியவர் பியாஜே. வாகனங்களுக்கு 4 முதல் 6 வரையிலான எண்கள் தரப்படுவதன் உளவியல். வாகனங்களுக்கு 4 முதல் 6 வரையிலான எண்கள் தரப்படுவதன் உளவியல் கவனவீச்சு. உடல் நல குறைவு, நுண்ணறிவு, இருமொழி பேசும் குடும்பங்கள் குழந்தையின் டேஸ் வளர்ச்சியை பாதிக்கும் காரணிகள் ஆகும். உடல் நலக்குறைவு, நுண்ணறிவு, இருமொழி பேசும் குடும்பங்கள் குழந்தையின் டேஸ் வளர்ச்சியை பாதிக்கும் காரணிகள் ஆகும். மொழி வளர்ச்சியை. ஸ்கின்னர் கண்டறிந்த கொள்கை. ஸ்கின்னர் கண்டறிந்த கொள்கை செயல்படு ஆக்க நிலையுறுத்தல். நுண்ணறிவின் இரு காரணி கொள்கையை முன்னிலைப்படுத்தியவர். நுண்ணறிவின் இரு காரணி கொள்கையை முன்னிலைப்படுத்தியவர் ஸ்பியர்மேன். ஒன்றுடன் ஒன்று பொருந்தி வராத இரண்டு ஊக்கிகள் நமக்குள் இருப்பது. ஒன்றுடன் ஒன்று பொருந்தி வராத இரண்டு ஊக்கிகள் நமக்குள் இருப்பது மன போராட்டம். மனநோயை ஹிப்னாட்டிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்றவர். மனநோயை ஹிப்னாட்டிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்றவர் பிராய்டு. ஆசிரியர்களுக்கான 3 பணிகளாக பிளேசட், டாசெட் மற்றும் முவெட் ஆகியவற்றை நிர்ணயித்தவர். ஆசிரியர்களுக்கான 3 பணிகளாக பிளேசட், டாசெட் மற்றும் முவெட் ஆகியவற்றை நிர்ணயித்தவர் ஜான் டூயி.
மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம். மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம் 2 to 7 வயது. சிந்தனைக்கு பெரிதும் துணை புரிவது. சிந்தனைக்கு பெரிதும் துணை புரிவது மொழி வளர்ச்சி. உயர்கல்வி உயர் பணி கொண்ட பெற்றோர்களின் குழந்தைகளின் அறிதல் திறன் வளர்ச்சி. உயர்கல்வி உயர் பணி கொண்ட பெற்றோர்களின் குழந்தைகளின் அறிதல் திறன் வளர்ச்சி வேகமானது. லேட் என்பது LAD, late என்பது language acquisition dictionary. Language acquisition dictionary. Discovery of the child என்ற நூலின் ஆசிரியர் யார்? டிஸ்கவரி ஆஃப் the child என்ற நூலின் ஆசிரியர் மரியா மாண்டிச்சேரி. டேஸ் புலன் காட்சியின் அடிப்படை ஆகும்.
கவனம் புலன்காட்சியின் அடிப்படை ஆகும். சந்தேகம் என்பது டேஸ் தற்கருத்து ஆகும். சந்தேகம் என்பது எதிர்மறை தற்கருத்து ஆகும். கவனித்தலை தீர்மானிக்கும் புறக்காரணி. கவனித்தலை தீர்மானிக்கும் புறக்காரணி புதுமை. மனிதனின் வளர்ச்சியை டேஸ் பருவங்களாக பிரிக்கலாம். மனிதனின் வளர்ச்சியை 8 பருவங்களாக பிரிக்கலாம். மனிதனின் முதல் செயல். மனிதனின் முதல் செயல் ஆராய்ச்சி. அடால்சின்ஸ் என்பது டேஸ் மொழிச்சொல். அடால்சின்ஸ் என்பது லத்தீன் மொழிச்சொல். பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலம் குமர பருவம் என கூறியவர். பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலம் குமர பருவம் என கூறியவர் ஹர்லாக். முன்னேற்றம் என்பது டேஸ் வாய்ந்தது. முன்னேற்றம் என்பது பன்மய தன்மை வாய்ந்தது. குமர பருவத்தில் நடத்தையை பெருமளவு நிர்ணயிப்பது ஒப்பார் குழு. புயலும் அலையும் நிறைந்ததுதான் குமரப்பருவம் என்றவர். புயலும் அலையும் நிறைந்ததுதான் குமரப்பருவம் என்றவர். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். Stanley Hall. தனியால் வேறுபாடுகள் 6 பரப்புகளில் காணப்படுகிறது என கூறியவர். தனியால் வேறுபாடுகள் 6 பரப்புகளில் காணப்படுகிறது என கூறியவர் டைலர். குழந்தைகளை நல்ல சூழலில் வளர்க்கும் போது நுண்ணறிவு ஈவு கூடியது என்றவர். குழந்தைகளை நல்ல சூழலில் வளர்க்கும் போது நுண்ணறிவு ஈவு கூடியது லிப்டன் சொன்னாரு. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படக்கூடிய முக்கியமான 50 வினா விடைகளோட அடுத்த வீடியோல நான் உங்களை பார்க்கறேன். இதே போல உங்களுக்கு வேற என்ன சப்ஜெக்ட்டுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க.